கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் ஒன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்வி மற்றும் பதில்களை குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட எந்த வருஷம், எந்த மாதம், எந்த தேதியிலிருந்து எண்ணாகமம் புத்தகம் தொடங்குகிறது? இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் முதல் தேதியில். கர்த்தர் மோசேயை கூப்பிடும்போது ஆசரிப்பு கூடாரம் எங்கிருந்தது? சீனாய் வனாந்தரத்தில். கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் எங்கிருந்து மோசேயை கூப்பிட்டார்? ஆசரிப்பு கூடாரத்தில். கர்த்தர் எங்கிருந்து மோசேயிடம் பேசினார்? சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்து. எண்ணாகம புத்தகத்தின் தொடக்கத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு எத்தனை காலமாயிற்று? ஒரு வருடம் ஒரு மாதம். இஸ்ரவேல் புத்திரரின் முழு சபையாயிருக்கிறது யார்? பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களிலுள்ள புருஷர்கள். பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களிலுள்ள புருஷர்களாகிய எவைகளை பேர் பேராக எண்ணி தொகையேற்ற வேண்டும்? சகல தலைகளையும். இஸ்ரவேலிலே எந்த வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள்? இருபது வயதுள்ளவர்கள் முதல். யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனைகளின்படி யார் எண்ணி பார்க்க வேண்டும்? மோசேயும் ஆரோனும் ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொரு மனிதனும். எந்த மனிதன் யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் மோசே ஆரோனோடு சேர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும்.
ஒவ்வொரு கோத்திரத்தின் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன். ரூபன் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? எலிசூர். எலிசூர் யாருடைய குமாரன்? சேதேயூர். சிமியோன் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? செலூமியேல். செலூமியேல் யாருடைய குமாரன்? சூரிசதாய். யூதா கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? நகசோன். நகசோன் யாருடைய குமாரன்? அம்மினதாப். இசக்கார் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? நெதனயேல். நெதனயேல் யாருடைய குமாரன்? சூவார். செபுலோன் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? எலியாப். எலியாப் யாருடைய குமாரன்? ஏலோன். யோசேப்பின் குமாரர்கள் யார்? எப்ராயிம், மனாசே. எப்ராயிம் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? எலிஷாமா. எலிஷாமா யாருடைய குமாரன்?
அம்மியூத். மனாசே கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? கமாலியேல். கமாலியேல் யாருடைய குமாரன்? பெதாசூர். பென்யமீன் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? அபீதான். அபீதான் யாருடைய குமாரன்? கீதெயோன். தான் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? அகியேசர். அகியேசர் யாருடைய குமாரன்? அம்மிஷதாய். ஆசேர் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? பாகியேல். பாகியேல் யாருடைய குமாரன்? ஓகிரான். காத் கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? எலியாசாப். எலியாசாப் யாருடைய குமாரன்? தேகுவேல். நப்தலி கோத்திரத்தில் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவன் யார்? அகீரா. அகீரா யாருடைய குமாரன்? ஏனான். இஸ்ரவேலில் ஆயிரவர்களுக்கு தலைவருமாயிருப்பவர்கள் யார்?
பிதாக்களுடைய கோத்திரங்களின் பிரபுக்கள் அல்லது பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவர்கள். சபையார் எல்லாரையும் கூடிவரச் செய்தது யார்? மோசேயும் ஆரோனும். சபையார் எல்லாரையும் எப்போது கூடிவரச் செய்தார்கள்? இரண்டாம் மாதம் முதல் தேதியில். இருபது வயதுள்ளவர்கள் முதல் தலை தலையாக எதை தெரிவித்தார்கள்? தங்கள் வம்ச உற்பத்தியை. இருபது வயதுள்ளவர்கள் முதல் தலை தலையாக எதின்படி தங்கள் வம்ச உற்பத்தியை தெரிவித்தார்கள்? தங்கள் தங்கள் குடும்பத்தின்படிக்கும் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படிக்கும் நாம தொகையின் படிக்கும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எந்த வனாந்தரத்தில் எண்ணி பார்த்தான்? சீனாய் வனாந்தரத்தில். மோசே யார் கட்டளையிட்டபடி இஸ்ரவேல் ஜனங்களை சீனாய் வனாந்தரத்தில் எண்ணி பார்த்தான்? கர்த்தர் கட்டளையிட்டபடி. ரூபன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு பேர். சிமியோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? ஐம்பத்தொன்பதினாயிரத்து முன்னூறு பேர். காத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர். யூதா புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்?
எழுபத்து நாலாயிரத்து அறுநூறு. இசக்கார் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? ஐம்பத்து நாலாயிரத்து நானூறு பேர். செபுலோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூறு பேர். எப்ராயிம் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? நாற்பதினாயிரத்து ஐநூறு பேர். மனாசே புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? முப்பத்தி ஈராயிரத்து இருநூறு பேர். பென்யமீன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? முப்பத்தையாயிரத்து நானூறு பேர். தான் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? அறுபத்தி ஈராயிரத்து எழுநூறு பேர். ஆசேர் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? நாற்பத்தோராயிரத்து ஐநூறு பேர். நப்தலி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சத்தாரில் இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் எத்தனை பேர்? ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர். இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் அதிக எண்ணிக்கையில் உள்ள கோத்திரம் எது?
யூதா கோத்திரம் எழுபத்தி நான்காயிரத்து அறுநூறு பேர். இருபது வயதுள்ளவர்கள் முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்கள் எல்லாரும் குறைந்த எண்ணிக்கையில் உள்ள கோத்திரம் எது? மனாசே கோத்திரம் முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூறு பேர். மோசே ஆரோனோடு சேர்ந்து ஒவ்வொரு வம்சத்துக்கு ஒவ்வொரு பிரபுவாக மொத்தம் எத்தனை பிரபுக்கள் எண்ணினார்கள்? பனிரெண்டு பேர். இஸ்ரவேலில் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்களாகிய எண்ணப்பட்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர்கள்? ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர்கள். யார் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின்படியே மற்றவர்களுடன் எண்ணப்படவில்லை? லேவியர். கர்த்தர் மோசேயிடம் எந்த கோத்திரத்தாரை எண்ணக்கூடாது என்று கூறினார்? லேவி கோத்திரம். யாருக்குள் லேவியரின் தொகையை ஏற்றக்கூடாது? இஸ்ரவேல் புத்திரருக்குள். இஸ்ரவேல் புத்திரருக்குள் லேவியரின் எதை ஏற்றக்கூடாது? தொகையை. லேவியரை சாட்சியின் வாசஸ்தலத்திற்கும் அதனுடைய சகல பணிமுட்டுகளுக்கும் அதிலுள்ள சமஸ்த பொருட்களுக்கும் யாராக ஏற்படுத்த வேண்டும்? விசாரிப்புக்காரராக. லேவியர் எவைகளை சுமக்க வேண்டும்? வாசஸ்தலத்தையும் அதன் சகல பணிமுட்டுகளையும். லேவியர் எதினிடத்தில் ஊழியம் செய்ய வேண்டும்? வாசஸ்தலம் அதன் சகல பணிமுட்டுகளிடத்தில். லேவியர் எதை சுற்றிலும் பாளையமிறங்க கடவர்கள்?
வாசஸ்தலத்தை சுற்றிலும். வாசஸ்தலம் புறப்படும் போது லேவியர் எதை இறக்கி வைக்க வேண்டும்? சாட்சியின் வாசஸ்தலத்தை. வாசஸ்தலம் ஸ்தாபனம் பண்ணப்படும் போது லேவியர் எதை எடுத்து நிறுத்த கடவர்கள்? சாட்சியின் வாசஸ்தலத்தை. யார் சாட்சியின் வாசஸ்தலத்திற்கு சமீபத்தில் வந்தால் கொலை செய்யப்பட கடவன்? அந்நியன். அந்நியன் சாட்சியின் வாசஸ்தலத்திற்கு சமீபத்தில் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? கொலை செய்ய வேண்டும். இஸ்ரவேல் புத்திரர் எவைகளோடு கூடாரம் போட கடவர்கள்? தங்கள் தங்கள் பாளையத்தோடும் தங்கள் தங்கள் சேனையின் கொடியோடும். யார் தங்கள் தங்கள் பாளையத்தோடும் தங்கள் தங்கள் சேனையின் கொடியோடும் கூடாரம் போட கடவர்கள்? இஸ்ரவேல் புத்திரர். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தங்கள் பாளையத்தோடும் சேனையின் கொடியோடும் என்ன போட கடவர்கள்? கூடாரம். லேவியர் எதற்காக சாட்சியின் வாசஸ்தலத்தை சுற்றிலும் பாளையமிறங்கி அதை காவல் காக்க வேண்டும்? இஸ்ரவேல் புத்திரராகிய சபையின் மேல் கடும் கோபம் வராதபடிக்கு. லேவியர் எதை காவல் காக்க வேண்டும்? சாட்சியின் வாசஸ்தலத்தை. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி எல்லாவற்றையும் செய்தது யார்? இஸ்ரவேல் புத்திரர். கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டார்? மோசேக்கு. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.